திருநின்றவூர் மகாமாரியம்மன் ஆலயத்தில் தீமிதி உற்சவம். விரதமிருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பல்லாயிரக்கணக்கானோர் வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த திருநின்றவூரில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மகா மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் சித்திரை திருவிழா கடந்த 14ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழாவின் 10ஆம் நாள் திருவிழாவான தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அலகு காவடி, சக்தி கரகம் ஆகியவை ஊர்வலமாக ஆலயத்தின் வந்தடைந்தன. அங்கு தீக்குண்டத்தில் விரதம் இருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று மாவிளக்கு தீபமிட்டு அம்மனை வழிபாடு செய்தனர். தொடர்ந்து அம்மன் வீதி உலா நடைபெற்றது. தீக்குண்டத்தில் குழந்தைகளை தோளில் சுமந்தபடியும் 20 அடி நீள அலகு குத்தி படியின் பக்தர்கள் தீமிதித்த காட்சி பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. தீமிதி திருவிழாவை முன்னிட்டு மயிலாடுதுறையிலிருந்து சிதம்பரம் மார்க்கமாக செல்லும் பேருந்துகள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டன.
பொறுமையா வாங்கம்மா. அம்பாளை நினைச்சிட்டு வாங்க. மேல பாருங்க, அம்பாளை பாருங்கம்மா. கீழே ஏன் பாக்குறீங்க? அம்பாளை பார்த்துட்டே வாங்க. நல்லா தாயை பாருங்க.
பொறுமையா, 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 பொறுமையா. சப்போஸ் அதுல நெருப்பு கங்கு அதுல மாட்டிக்கும். ஆமா.
பொறுமையா போங்கம்மா, பொறுமையா போங்க.
பொறுமையா.
அம்பாளை பார்த்துட்டே போங்க. மேல பாருங்க, அம்பாளை பாருங்க.
பொறுமையா.
தீக்குழியை பார்க்காதீங்க, அம்பாளை பாருங்க, தாயை பாருங்க. என்ன வர வேணுமோ மனசுல நினைச்சிட்டே போங்க, அவளை பாருங்க. என்ன வர வேண்டும் உங்களுக்கு? ஸ்ரீ மகா மாரியம்மனை நினைத்துக் கொள்ளுங்கள். மெதுவா. அந்த சக்தி போறாங்க பாருங்க, எவ்வளவு பொறுமையா அமைதியா.
அம்பாள், அம்பாள்.